முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் 38 வாக்காளர்கள் இருப்பது SIR பணியின் போது கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MK Stalin தொகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த பகுதியில் தற்போது இந்த SIR பணியின் போது பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் 38க்கும் மேற்பட்ட வாக்குகள் இருப்பதாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 3 பேர் தான் வசிச்சுக்கிட்டு வரக்கூடிய சூழலில் தற்போது 38 வாக்குகள் இருப்பதாக SIR கணக்கெடுப்பின் போது தெரிஞ்சிருக்கு. எனவே இதனை கண்டறிந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய BLO2 நமக்கு தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் இந்த பகுதியை ஆய்வு செய்த போது இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 3 வீடுகள் இருப்பதாகவும் இந்த 3 வீட்டில் 3 நபர்கள் மட்டுமே இருப்பதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியாவில் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூச்சலிட்ட போது அதற்கு ஆதரவாக திமுக தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான MK Stalin அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். குறிப்பாக SIRக்கு கண்டித்து நேற்றைய தினம் கூட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடைபெற்றது. வாக்காளர் தீவிர திருத்தத்திற்கு எதிராக போராடக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய தொகுதிகளிலேயே அவருக்கு சொந்தமான தொகுதிகளில் ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 38 வாக்குகள் இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. உண்மைக்கு புறம்பான இந்த தகவல், அதாவது உண்மைக்கு புறம்பான இந்த வாக்காளர்கள் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற கேள்வியே மிகப்பெரிய கேள்வி எழுப்பப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த SIR தொடர்பான, அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற முறையில் வாக்காளர்களை கணக்கிடக்கூடிய முறை, வாக்காளர்களை சேர்த்தல், அவர்களுடைய பெயர் நீக்குதல், திருத்தங்கள், அந்த தரவுகளை சரிபார்ப்பது உள்ளிட்ட விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் தான் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்றிருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய BLO2 சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் தொடர்ந்து இந்த பகுதிகளில் பிரச்சனையாக நீடிட்டு இருந்து வந்த சூழலில் தற்போது இந்த பகுதிக்கு நம்ம நேரில் வந்து ஆய்வு செய்த போது கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட 19,476 வாக்குகள் வந்து சந்தேகத்திற்குரிய வாக்குகளாக இருப்பதாகவும், குறிப்பாக அந்த 9,133 வாக்காளர்கள் வந்து ஒரே அட்ரஸில் அதிகப்படியாக இருப்பதாகவும், இல்லை முறையான முகவரி இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்த நிலையில தற்போது இந்த பகுதிகளில் ஒரே வீட்டில் 35 வாக்குகள் இருந்தது வந்து பெரும் குற்றச்சாட்டாக பார்க்க முடிகிறது. அந்த தொடர்ச்சியாக தான் அந்த வீடு இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா GKM colony Jeevanandam தெருவில் இருக்கக்கூடிய 64வது வீட்டில் இந்த குளறுபடி என்பது நடைபெற்றிருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. ஜனநாயகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஆணிவேர்னு சொல்றது வந்து ஒரு குடிமகனுடைய வாக்காளர், அந்த வாக்காளர் அட்டையை வந்து ஒரே அட்ரஸ்ல ஒரே முகவரியில எப்படி அவர்களுக்கான அந்த வாக்காளர் அட்டை கொடுக்கப்பட்டது, அதுவும் கடந்த 2025 அவர்களுக்கான வாக்குகள் எதுவும் இங்கு இல்லை என்றும், தற்போது 2026 மட்டும் புதிதாக எங்கிருந்து அவர்களுக்கு வாக்கு கொளத்தூர் தொகுதியில் குறிப்பிட்ட இந்த வீட்டின் எண் 64/38 எப்படி வந்தது என்கின்றது கேள்வி வந்து தொடர்ந்து எழுப்பப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளினுடைய BLO2 சொல்லக்கூடிய நபர்கள் வந்து இதனை கண்டறிஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு பெறலாம். சார் வணக்கம்.
இப்போ இந்த பகுதிகளில் 38 வாக்குகள் ஒரே வீட்டில் இருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போது வாக்காளர் சீர்திருத்தம் பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பிஎல்ஓ வரும்போது எங்களுடைய பிஎல்ஏ 2 தனசேகர் இந்த பகுதியை சார்ந்தவர். இந்த பகுதியில் வரும்பொழுது ஒவ்வொரு வீடாக பார்க்கும்பொழுது இந்த ஒரு பர்டிகுலர் வீட்டில் மட்டும் அந்த புதிய ஃபார்மில் வந்து 38 ஃபார்ம் வந்து ஒரே வீட்டு அட்ரஸில் இருக்குது. அதை அவர் கண்டுபிடிச்சு அந்த பிஎல்ஓட்ட கம்ப்ளைண்ட் செய்த பொழுது அவர் வந்து நான் இதை வந்து டெலீட் பண்ணி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர், அது சம்மந்தப்பட்ட எவிடன்ஸ் எங்களுக்கு ஒரு காப்பி கொடுங்கன்னு சொன்ன பொழுது நான் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி நேற்றையிலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறார். காலையிலிருந்து நாங்கள் அவங்களுடைய சூப்பர்வைசர் பிஎல்ஏ 2 பிஎல்ஓ அவர்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ திருவிகா நகரில் மீட்டிங்கில் இருக்கிறோம். மீட்டிங் முடிந்த உடனே கொண்டாந்து தரேன்னு சொல்கிறார். இதுவரையும் வரல. ஆனால் 38 ஓட்டு வந்து இந்த வீட்டில் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறது 3 நபர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பாக்கி 35 பேர் வந்து எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் 2024 எலெக்ஷனில் இருந்த பொழுதும் அந்த ஓட்டு லிஸ்ட்டில் அவங்க பேர் இல்லை. இப்போ புதுசாக வந்திருக்கிற நியூ ஓட் சேர்க்கிற பணியில் வரும்போது அவங்களுடைய பேர் வந்து 35 38 பேர் இருக்குது. அந்த 38 பேருக்கு இந்த வீட்டு அட்ரஸில் தான் இருக்குது. அதனுடைய பிஎல்ஓவிட்ட அந்த ஃபார்ம் எல்லாம் இருக்குது. அவர் வந்து டெலீட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இதுவரையும் டெலீட் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட ப்ரூஃப் காமிக்கலை, அவர் கொண்டு வந்து கொடுக்கல.
அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை நேர்கூட பார்த்த ஒரு BLO2 சொல்லக்கூடிய நபர் இங்கே இருக்காரு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து இந்த வீட்டில் எத்தனை வருஷமா இருக்காங்க? 38 பேர் உங்களுக்கு தெரிஞ்ச நபர் தானே? ஏன்னா BLO2ன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த ஒரே ஏரியாவில் இருக்கக்கூடிய நபரை தான் BLO2வாக போடுவாங்க. அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தெரியுமா? 38 வாக்காளர்கள் அவர் காட்டின பட்டியல் நீங்கள் இதற்கு முன்பு இங்கே பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் என்னோடய வீடு இதுதான். நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன். இவங்க வந்து எனக்கு இப்போ இவங்க ஓன் யூஸ் தான். அவங்க வீட்டில் இருக்கிறது 3 ஓட்டு தான். அவங்க இப்போ அவங்க அம்மா 2 பசங்க, அவங்க ஓட்டுலாம் இருக்குது. இதெல்லாம் இந்த நம்பரில் பார்த்தா ஒரே நம்பரில் இருக்குது. ஆனால் எந்த நம்பரில் 35 ஓட்டு அவங்க இல்லைன்னு அவங்கள வச்சு தான் வெரிஃபிகேஷனே பண்ணது. அதோட ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்குது. எங்கே காமிக்க சொன்னாலும் நான் காமிக்க தயாராக இருக்கேன். அந்த ஃபுட்டேஜ் என்கிட்ட எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அவங்க எதனா தருவாங்களா தரமாட்டாங்களா எனக்கு டவுட் இருந்துச்சு. பிஎல்ஓ வர சொல்ல அவர்கிட்ட எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் இதுக்கு ஒரு இன்சார்ஜ் போடுவாங்க குமரகுருன்னு சொல்லிட்டு, அவர்கிட்டயே நான் தகவல் கொடுத்துருக்கேன். அவங்க தரேன்னு சொல்லியிருக்காரு. தரலன்னா தான் நீ அதுக்கப்புறம் தான் மேலே எதுனா பண்ணணும்.
எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, 2026 திமுக வந்து தொடர்ந்து இந்த வாக்கு திருட்டில் ஈடுபட போவதாக தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தை தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்த இந்த திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய தொகுதிகளில் சீராய்வு செய்யும் பொழுது அந்த சீராய்வின் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முக்கிய கருத்து என்பது வரப்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட சொல்லியிருந்தாங்க, கொளத்தூர் தொகுதியில் 84வது வாக்கு சாவடி இருக்கக்கூடிய வாக்கு மையத்திற்கு உட்பட்ட இடத்துல 11வது நம்பர் வீட்டில் பார்த்தீங்கன்னா 30 வாக்காளர்கள் ஒரே வீட்டு அட்ரஸில் இருப்பதாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதன் தொடர்ச்சியாக கொளத்தூர் தொகுதிகளில் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய 32வது வாக்கு மையத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் 64வது நம்பர் வீட்டில், அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 வீடு மட்டும்தான் இருக்குது. அதில் கிரவுண்ட் தளத்தில் 2 வீடுகளும் மேலே இருக்கக்கூடிய தளத்தில் ஒரு வீடும், அது கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் அல்லது ஒரு குடும்பத்தில் 2-3 பேர் வாழக்கூடிய அளவிற்கான இடம் தான். ஆனால் ஒரே வீட்டில் எப்படி 38 வாக்குகள் இருக்கும், அந்த 38ல் 35 வாக்குகள் என்பது போலி வாக்குகளாக இருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ கண்காணிச்சிருக்காங்க. அந்த கண்காணிப்பின் அடிப்படையில் தான் பிஎல்ஓ கிட்ட தன்னுடைய கோரிக்கையை தெரிவுபடுத்தியிருக்காங்க. அந்த கோரிக்கையை தெரிவுபடுத்துறதுலேருந்து பிஎல்ஓ காலையிலிருந்து இந்த பகுதிகளை வரலன்றது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாநகராட்சி அதிகாரிகள் இது மாதிரியான பிஎல்ஓ BLO2 வச்சு செயல்படுத்தக்கூடிய இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தை பார்த்தீங்கன்னா முறைப்படுத்த வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தின் போது தான் உண்மையாக நடந்து கொள்வது போல் திமுகவின் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நடந்து கொள்கிறார். ஆனால் அவருடைய தொகுதிகளில் இதேமாதிரி வாக்காளர்கள் குளறுபடி என்பது தொடர்ந்து நடைபெற்று இருப்பதாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. இன்னும் சிறு தினங்களில் இந்த பகுதிகள், அதாவது 9ஆம் தேதி 7ஆம் தேதிகளில் வாக்காளர் பட்டியல் இறுதிப்படுத்தப்பட இருக்கிறதாகவும், அந்த முதல் சுற்று வாக்காளர் இறுதிப்படுத்தப்படக்கூடிய அந்த நிகழ்வில் இந்த மாதிரியான எத்தனை பேர் வெளியே வர இருப்பாங்க அப்படின்றது ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. தொடர்ந்து வாக்காளர் தீவிர திருத்தத்தின் போது எத்தனை போலி வாக்காளர்கள் கொளத்தூர் தொகுதி மட்டுமில்லாமல் நட்சத்திர வேட்பாளர்களுடைய தொகுதிகளில் வெளி வருவாங்கன்ற எதிர்பார்ப்பும் எடுக்கப்பட்டிருக்கு.
முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் 38 வாக்காளர்கள் இருப்பது SIR பணியின் போது கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரிவான தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.